உனக்குள்ள என்னோட மெட்டீரியல் இருக்கு.
ஆமென். உனக்குள்ள என்னுடைய மெட்டீரியல் இருக்கு.
அதனால உன்னை நம்பி நான் போடுறேன்.
ஆமென்.
உன்னை நம்பி போடல, உனக்குள்ள இருக்கிற என்ன நம்பி போட்டேன்.
ஆமென்.
உன்னை நம்பி போட்டா பொசுங்கிருவ. உனக்குள்ள இருக்கிற என்ன நம்பி போடுறப்ப சுத்தமாயிருவ.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில சோதனையில எல்லாம் எப்படி ஆண்டவரே நீங்க அலோ பண்ணீங்கன்னு கேட்டா, உன்னைய நம்பி அலோ பண்ணலடா, உனக்குள்ள ஏன் மெட்டீரியல்
என் மெட்டீரியல் உனக்குள்ள இருக்கு. என் மெட்டீரியல் இருக்கு. ஹல்லேலூயா.
உனக்குள்ள.
என் மெட்டீரியல் இருக்கு.
அதனால உள்ள போட்டா உன் மெட்டீரியல் வெளியே போகும், என் மெட்டீரியல் மட்டும் மேல வரும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
இந்த இந்த கிராமங்கள் எல்லாம் வண்ணார் துறைன்னு ஒண்ணு இருக்கும். சில இதெல்லாம் வந்து சும்மா அலசுனா போயிடும். சில தண்ணியில் ஊற வச்சா என்னன்னா சில கரையெல்லாம் இருக்கு பாருங்களேன், அதெல்லாம் சும்மா துவைச்சாலும் என்ன செய்யாது.
போயிரும், போகாது.
அதனால வண்ணார் துறையில் ஒரு அடுப்பு இருக்கும், ஒரு பானை இருக்கும், அதுக்கு பேரு வெள்ளாவி வைக்கிறது. என்ன வைக்க? வெள்ளா.
வெள்ளாவி
அதனால சவுக்காரத்தை உள்ள போட்டு தண்ணியை சுட வச்சு துணியையும் உள்ள போட்டு ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி மேலே ஒரு வண்டு கட்டி கீழே வந்து சோறாக்குற மாதிரி என்ன செஞ்சிருவாங்கன்னா தீயை கொளுத்தி விட்டுருவாங்க. அது வாட்டில் அந்த அந்த வண்ணாருடைய சவுக்காரத்தில் அந்த வெள்ளாவி வைக்கிற பானைக்குள்ள அந்த துணி என்ன செய்யும்?
அப்படியே கொதி
அதுக்கு பிறகு எடுத்து துவைச்சோம் சொன்னா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேன்னு சில பேர் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கான்னா வச்ச
இருப்பாங்க. தீ வெள்ளாவி அப்படி
அங்க வேடிக்கையா சொல்ல, உனக்கு வெள்ளாய் வச்சா தெரியும்டி மாப்பிள்ள. என்ன வெள்ளையும் சொல்லியுமா இருக்கீங்க? பேச்சுல எல்லாம் ரொம்ப கள்ளங்கோடமெல்லாம் என்ன செய்றீங்க?
இருக்கீங்க, இயல்பா இருக்கீங்க,
இயல்பா இருக்கிறீங்க, குழந்தை மாதிரி என்ன செய்றீங்க?
யதார்த்தமா இருக்கிறீங்க.
அட போங்க பூ வச்சாரு பூ வெள்ளாவி.
வெள்ளாவி.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த வெள்ளாவிக்குள்ள போயிட்டு வந்தவன் ஒரு வெளிப்பாட்டை பேசுற மாதிரி இந்த பெந்தகோஸ்தேக்காரர் பேச முடியாது.
எஸ்.